திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசர் அருளிய தேவாரம். மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே. இந்த பாடலை நம்ம தினமும் நெய் விளக்கு ஏற்றிட்டு சிவனுக்கு முன்னால் மூணு முறை பாடிட்டு வந்தோம்னா, அதுவும் நாற்பத்தெட்டு நாள் நம்ம பாடிட்டு வர்றப்போ நம்மளை கழுத்தை நெரிக்கிற பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தீராத எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, பண கஷ்டம், தொழில் நஷ்டம், எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் படிப்படியாக நீங்கிறத உணரலாம். ஆனால் தினமும் ரெண்டு டைம் நம்ம படிச்சுட்டு வர்றப்போ ரொம்ப நல்லது. படிக்க முடியாதவங்க ஒரு நேரமாவது மூணு தடவை படிச்சுட்டு வந்தோம்னா ரொம்ப நல்லது. நெய் விளக்கு ஏற்றி வணங்க முடியாத பட்சத்தில் நம்ம நம்ம வீட்டில் என்ன எண்ணெய் ஊற்றி வணங்குறோமோ அதையே நம்ம தீப வழிபாடு செய்யலாம். இந்த பாட்டை நாம் பாடிட்டு வர்றப்போ படிப்படியாக நம்ம பிரச்சனைகளாக நீங்கிறத நாம் உணரலாம். இது அனுபவபூர்வமான உண்மை. நீங்கள் செஞ்சு பாருங்கள், எல்லாம் நன்மையே நடக்கும்.